அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமை சொல்லக்கூடிய சுக்கிரனோட பிராண தேவதை ஸ்ரீ மகேஸ்வரி அம்மனோட மந்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை ருருபைவரும் ஸ்ரீ மகேஸ்வரி அம்மனை நாம் மனசில் நினச்சி, நாம் நினைக்கக்கூடிய வேண்டுதல்களை வச்சு இந்த மந்திரம் கூறி வழிபட்டால் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடத்தி கொடுப்பாங்க இந்த ருரு பைவரும் ஸ்ரீ மகேஸ்வரி அம்மனும். பைரவர் அப்படின்னாலே பைரவரோட அவதாரம்ங்கிறது சிவபெருமானோட அவதாரம் தான். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். வெள்ளிக்கிழமை 8 பைரவரில் இந்த ருரு பைரவருக்குள்ள உகந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. இப்போ நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். ஓம் ஆனந்த ரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமகி தன்னோ ருருபைவ பிரசோதயா. ஓம் வருஷத்வஜாய வித்மஹே மிருகஹஸ்தாய தீமகி தன்னோ ரௌத்ரி பிரசோதயா. இரண்டாவது முறை. ஓம் ஆனந்தரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமகி தன்னோ ருருபைவ பிரசோதயா. ஓம் வருஷத்வஜாய வித்மஹே மிருகஹஸ்தாய தீமகி தன்னோ ரௌத்ரி பிரசோதயா. இப்போ மூன்றாவது முறை. ஓம் ஆனந்தரூபாய வித்மஹே டங்கேஷாய தீமகி தன்னோ ருருபைவ பிரசோதயா. ஓம் வருஷத்வஜாய வித்மஹே மிருகஹஸ்தாய தீமகி தன்னோ ரௌத்ரி பிரசோதயா. இந்த மந்திரம்தான். இந்த மந்திரத்தை நாம் வெள்ளிக்கிழமை காலை 6 மணிலிருந்து இரவு 10 மணி வரை நாம் எப்போனாலும் இந்த மந்திரத்தை கூறலாம். இந்த மந்திரத்தை கூறும் பொழுது முக்கியமான ஒரு விஷயம், நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றிருக்கணும். இரண்டாவது ஒரு விஷயம், நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை வேண்டுதலை மனசில் நினச்சி இந்த ருரு பைவருக்கும் மகேஸ்வரி அம்மன் முன்னாடி இந்த வேண்டுதல் வச்சதுக்கு அப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபடணும். வெள்ளிக்கிழமை இந்த மந்திரத்தை சொல்லி இங்கே வழிபட்டு வாங்க. உங்களுக்கு நினச்ச காரியம் எல்லாமே நடக்கும். செல்வ செழிப்பும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
எப்போவுமே நாம் கடவுளை வணங்கும் பொழுது மனசார நம்ம வேண்டுதல் வைக்கணும். நாம் வைக்கிற வேண்டுதல் யாரையும் துன்புறுத்தாத வழியில் இருந்தால் மட்டுமே கடவுளோட காதில் ஏற்றுக்கொள்ளப்பட்டு உங்கள் வேண்டுதல் வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. வேண்டுதல் வைக்கும் பொழுது நாம் நம்ம குடும்பத்துக்காகவும் நம்ம சுற்றி இருக்கிறவங்க உறவினர்களுக்காகவும் நல்ல ஒரு முன்னேற்றமும் அவங்களோட ஆரோக்கியத்தை பற்றி வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா கடவுளே அதை கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றி தருவார். உங்களுக்கு நீங்கள் வேண்டுதல் வைக்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே கடவுளை நீங்கள் மனசார நம்பி வழிபடணும். கடவுளுக்கு நீங்கள் எவ்வளோ நம்பி நீங்கள் வழிபடுறீங்களோ அந்த நம்பிக்கையை கண்டிப்பாக பூர்த்தி பண்ணுவார் கடவுள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் ருரு பைரவா ஸ்ரீ மகேஸ்வரி நமஹ. ஓம் ருரு பைரவா ஸ்ரீ மகேஸ்வரி நமஹ. ஓம் ருரு பைரவா ஸ்ரீ மகேஸ்வரி நமஹ. நன்றி.